கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி,
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்த்த பூமி, அது சேர்ந்து விளைஞ்சது காமி. இது வானம் பார்த்த பூமி, அது சேர்ந்து விளைஞ்சது காமி காமி.
ஏனாண்டி ஆம்பளை பாவம் தாங்காது என்னோட சாபம். ஏண்டாண்டி ஆம்பளை பாவம் தாங்காது என்னோட சாபம்.
வாலிபோ கூட்டுமே பாட்டையும் தேடுமே, சாமியே கூடுனா சங்கடம் ஓட்டுமே,
சாமியே கூடுனா சங்கடம் கூடுமே.
தேடுமே சாமியா கூட்டுமே, சாமியே கூடுனா சங்கடம் ஓட்டுமே. தானும் ஆகாது தாமதம் கூடாது வேகந்தாளோடது வாங்கலே அருள் தரும் திருக்கடலே, அருகிலேயே உடலே, அருள் தரும் திருக்கடலே, அருகிலேயே உடலே. முக பசி திறனிங்க வாங்கலே, கண்ணு அந்த கண்ணை
திறக்கணும் சாமி,
கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்த்த பூமி, அது சேர்ந்து விளைஞ்சது காமி. இது வானம் பார்த்த பூமி, அது சேர்ந்து விளைஞ்சது காமி காமி சாமி.
என்னத்த காமிக்க?
காமிச்சிட்டாலும் புழு புழுதே ஆகுது. மாமா பாரதி மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
மாமா நான் வயசுக்கு வந்த உடனே எங்க அப்பா சும்மா இருக்க முடியாம அவர் ஒண்ணும் பண்ணல, முறை மாறி போயிடணும் அவர் பண்ணல.
சரிம்மா. என்ன செஞ்சாரு? சரி.
எனக்கு அருமையா ஒரு மாப்பிள்ளை பார்த்தாரு. அந்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா?
என்ன வேலை?
இந்த வண்டிக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டுறாங்கல்ல, அந்த பஞ்சர் ஓட்டுற கடை வச்சிருந்தாரு.
அம்மா. தேய்ச்சு தேய்ச்சு.
பஞ்சர் ஓட்டுற கல்யாணம் பண்ணிட்டோம்னா ஒரு பஞ்சருக்கு இருநூறு ரூபா வாங்குறேன். பஞ்சர் ஓட்டுற கல்யாணம் பண்ணிட்டா நல்லா சந்தோஷமா வாழலாம், பஞ்சர் ஓட்டி பொழப்பு நடத்திடுவேன். இவனை கல்யாணம் நல்லா சில்லற போலன்னு நம்பி கல்யாணம் பண்ணி மாமா.
ஆ ஆ
கல்யாணத்தை முடிச்சு ரெண்டு பேரும் முதல் ராத்திரி அறையில படுத்திருந்தோம்.
ஆ
தூக்கத்துல ரெண்டு குசு விட்டுருப்பேன் இருக்கு மாமா.
சரி.
இந்த மூதேவி ஊர் ஊருக்கு டயர்ல பஞ்சர் ஓட்டிட்டு இருந்தவனா அதே மாதிரிதான் குப்பரை குப்பரைக்கு டர்ரு புருன்னு போட்டு தாக்கவும் உனக்கு கீப்புல காத்து போன மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல.
சரி.
என்னைய குண்டா கட்டா தூக்கி வீட்டு ஓரத்துல ஒரு தண்ணி தொட்டி இருந்துச்சு, அதுக்குள்ள கொண்டு போட்டு பஞ்சர் ஓதான் பாக்கணும் போட்டு அமுக்க ஆரம்பிச்சுட்டேன் மாமா.
ஆ
இவன் போட்டு அமுக்குல அமுக்குல மூச்சு தம்பு கட்ட முடியாம நான் தண்ணிக்குள்ள கொப்பளிக்க ஆரம்பிச்சுட்டு கொப்பளிச்சதுல இன்னொரு குசு வந்துச்சு, அதையும் தண்ணிக்குள்ள விட்டுட்டு இவன் முடிவு பண்ணிட்டான், இந்த டயர்ல ரெண்டு பஞ்சர் போகுது, இதை எப்படியாவது விடியறதுக்குள்ள நம்ம ஒட்டணும்.
ஆ
என்னைய குப்பருக்க படுக்க போட்டு நல்லா இவ்வளவு நல்ல தேப்பு கட்டி எடுத்து போட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி ஒரு கை நிறைய சொல்யூஷன் அள்ளி ஊத்தி தடவி டீப்பை போட்டு ஒட்டி விட்டு போயிட்டியா மாமா.
ஆ சரி.
அதுல இருந்து இந்த வழியா போற காத்து புல்லா வாய் வழியா புட்டு புட்டுன்னு போகுது.
ஆ
நல்ல வேலை டீப்பு டயர் இருந்துச்சு, தேப்படி புழுக்கிட்டு தேய்ச்சா.
ஆ
இது டியூப்லெஸ் டயர் இருந்துச்சு, உள்ள கம்பியை விட்டுக்கிட்டு ஆட்டி இருந்தாரு வை குடலுக்கும் தாண்டிலாம் வந்துக்கிட்டு வெளியே வந்திருக்கும்.
ஆட்டி ஆயிருக்கேன். ஆ
அதோட அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன். அடுத்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணேன், ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
யாரு? ஆ என்னாச்சு?
ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணோம்னா அடிக்கிற வெயிலுக்கு ஐஸை பிடிச்சி சப்பிக்கிட்டே இருக்கலாம், நல்லா குழு குழுன்னு இருக்கணும்னு கல்யாணம் பண்ணேன் மாமா.
ஆ சரி.
கல்யாணம் முடிச்சு அவனுடைய படுத்திருந்தேன்.
ஆ
ராத்திரி பதினோரு மணி இருக்கு மாமா.
ஆ
நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறேன். எந்திரிச்சு கோனைஸ் கப்பைஸ்
ஆ
கோனைஸ் கப்பைஸ்,
எங்க
என்னடா இங்கிட்டு பிடிச்சா இருக்கடா, இங்கிட்டு திரும்பிட்டு படுக்கிறேன். மறுபடியும் கோனைஸ் கப்பைஸ் கோனைஸ் கப்பைஸ்.
என்னடி அது?
இதாவது பரவாயில்ல, இப்ப ரெண்டு பக்கம் சத்து வருது இங்க பாரு. அதோட அவனே டைவர்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்.
யாரு?
நம்ம மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணேன்.
ஆ அதான் கவலையா உட்காரு.
மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணோம்னா ஆள் நல்லா சிறு வயசு பையனா இருக்காப்புல, நல்ல அருமையான அழகா இருக்காப்புல.
ஆ போடுவாரு.
இவரை கல்யாணம் பண்ணிட்டோம்னா பாட்டே அப்படி போடுறேன், இங்க எப்படி போடுவான்னு இவனை நம்பி கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ
கல்யாணத்தை முடிச்சு இவனுடைய ஆளு முதல் கொண்டாடலாம்னு ஆசையில வாசப்படி எடுத்து அடிய வச்சேன் மாமா.
ஆ
இந்த ஆளு ஊர் ஊருக்கு ராத்திரி பத்து மணிக்கு மைக் செட் போட்டு அலௌன்ஸ் பண்ண யாபத்துல முதல் ராத்திரி ரூம்ல எட்டு பீக்கர் நாலு குழாவை கட்டி வச்சுட்டேன்.
ஆ
வாசப்படியில எடுத்து அடிய வைக்கிறேன், நம்ம ஆளு குழாவை பிடிச்சி அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் எங்க வீட்டில் முதல் ராத்திரி நடக்கிறப்பதால் கிராமத்தார்கள் பொதுமக்களும் திரளாக வரணும் அடிச்சு விட்டு படுத்துட்டாயா. இருக்கிற புள்ள ஓட்டை பிடிச்சிட்டு உள்ள இறங்கிட்டாங்க ஆள் ஆளுக்கு செய்யறதுக்கு.
ஐயோ
அதோட அவனே டைவர்ஸ் பண்ணிட்டேன். கடைசியா ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன் பாரு, அவன் தான் அருமையான மாப்பிள்ளை.
எப்படி?
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணேன்.
ஆ
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணோம்னா வீடு ஏசி, கக்கூசி ஏசி, கார் ஏசி, நல்லா குழு குழு குழுன்னு இருக்கலாம்னு கல்யாணம் பண்ணேன். அவரை கல்யாணம் பண்ணி மூணு மாசம் முழுகாம ஆயிட்டேன் மாமா.
என்னது முழுகமாயிட்டியா?
மூணு மாசம் முழுகாம ஆயிட்டேன். ஆமா.
ஆ
அவர் மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். கூப்பிட்டு சொன்னேன், மாமா மாமா உங்களால நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன்னு.
ஆ ஆ
இவன் உடனே சந்தோஷத்துல மைக்க போட்டு பேச ஆரம்பிச்சுட்டான்.
என்னண்டு?
இது நான் செஞ்ச செய்தியில எதிர்கட்சிக்காரன் செஞ்சுட்டு போன செய்தின்னு. இவன் செஞ்சுட்டு எதிர்கட்சிக்காரன் பழிய போறான்டான்.
ஆ
இதையுமே எதிர்கட்சிக்காரன் செஞ்சுட்டு போறேன். படாத பாடு தோழி பொண்ணை கூப்பிடுறோமா?
சரி.
அடியே தோழி தோழி அடி தோழி மகா மகா எனக்கு பொழைக்க தெரியல.
அடியே அடியே மகா மல்லாக்க உனக்கு உனக்கு சரி,
மகா எனக்கு பொழைக்க தெரியல. உனக்கு பொழக்க தெரியல. இல்லடி, உனக்கிட்ட இருக்கிறது மட்டும் எனக்கிட்ட இருந்திருந்துச்சுன்னா இந்த மைக் செட்டு என் பேர்ல ஓடி இருக்க முடியும்.
இருந்துச்சுன்னா என்ன செய்வ? சரி, உன் அழகின் ரகசியம் என்ன? நீ ரொம்ப அழகா இருக்கடி, எனக்கு பொறாமையா இருக்குடி உன்னை பார்க்கையிலே.
அப்படியா?
அடியே மகா, அப்படியா?
எனக்கு கூட இப்படி இல்லடி, உனக்கு அப்படி இருக்குடி.
அடியே மகா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏ என்னடி? ஆயிரம் தொங்கி இருக்கும்லடி தாலிடி.
என்ன தெரியும்? அடியே மகா, இப்பெல்லாம் தாலி எவ கழுத்துலயும் தொங்குறது இல்லடி.
ம் ம் ஏன்?
முக்காவாசி கட்டுற தாலி உள்ள ஆணிகளை தண்டி தொங்கிக்கிட்டு இருக்கு கழுத்துல முக்காவாசி.
ஏ அப்படிலாம் இல்லடி, நான்லாம் தமிழ்நாட்டு பொண்ணுடி.
அப்படியா தோழி?
ஆமா, நான்லாம் தொங்க விட்டுட்டு தான் திருவேன்.
நீலாம் நான் ஒரு உண்மையை சொல்றேன், நீ இப்போ உள்ள பயல்ல மட்டும் கல்யாணம் பண்ணாதடி.
சொல்லுடி. ஏன்?
முன்னாடி உள்ள ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் மாதிரி மீசை வச்ச ஆளுகளை பார்த்து கல்யாணம் பண்ணு.
நான் எப்பயுமே அந்த அப்படி ஆளை தான் பார்ப்பேன்.
அந்த மாதிரி ஆளை நீ தெரியும், அந்த மாதிரி ஆளை தான் பார்ப்பேன்னு.
ஏன்? ஆமா, வெள்ளை வெள்ளையா இருக்கு பாரு.
அவங்க தான் நேரம் அதிகமாக நீ அப்படித்தான் பார்ப்ப.
ஏய் ஆமா, ஏன்?
சரி, இப்போ உள்ள ஆளுகளை கல்யாணம் பண்ணாதடி. ஏன் தெரியுமா? இப்போ உள்ளவன்லாம் ஏதாவது லோக்கல் சரக்கு அடிச்சு விட்டு வாய்ப்புலாம் பான் பிளாக்க போட்டு ஆன்ஸ் பயில போட்டு முத்தம் கொடுக்க வராங்க. வாய் போட்ட நாத்த அடிக்குதுடி.
ஐயோ,
அதுலயும் சில பேர்லாம் வாய்க்கிட்ட முத்தம் கொடுக்க வந்தா வாய் போட்ட நாத்த அடிக்குது. அவன்கிட்ட புள்ள வந்தாலும் புள்ள புழு புழுன்னு பிறகு சோறு ஆட்டு மூடி மாதிரி. அடியே, நீயும் பொம்பளை, நானும் பொம்பளை.
நானும் பொம்பளை, நீயும் பொம்பளை.
எனக்கு இவ்வளவு அருமையா சத்தம் வருது.
ம் ஆ
எங்க உங்ககிட்ட ஒரு வாட்டி பிடிச்சாமுக்கு நியாயமா கேட்டிருக்கேன். அடியே தோழி, இங்க பாரு,
ம் ம் ஏய், நான் அடிச்சு புடுவேன். என்கிட்ட
எங்க ஒரு வாட்டி உனக்கு சத்தம் வர வை பாப்போம்.
கஞ்சாக்காரே, இவளை எங்க இருந்து பிடிச்சிங்க? இவளுக்கு என்ன ஒரு டைப்பா வருது? ம் எங்க நான் அமைக்க
அடியே, நீ மட்டும் ஆசையில ஒரு வாட்டி அமைக்கி பாக்குற, நான் அமைக்கி பார்க்க கூடாதா?
ஏமா அவ அமுக்குறாமா, இங்க என்ன பாருமா.
ஆ ஏன் முன்னாடி பாத்துக்கிட்டே
அந்த மூதையை பாத விட்டாலும் புலம் தள்ளி போடும்.
இங்க பாரு, நான் உனக்கு கேள்விப்பட்டேன் உண்மையா?
என்னம்மா?
நீ மைசூர்கார வச்சிருக்கியாம்ல?
இல்லம்மா, நான் மைசெட்டுக்கார வச்சில்ல.
ஏய் ஐயா, ம்
நான் இப்ப வந்து நம்ம பாட்டு கம்பெனியில் ஒர்க் பண்ற யாரையும் வச்சுக்கலாம்னு பாக்குறேன்.
யாரு?
வாட்டர் கம்பெனியில் ஒர்க் பண்றவங்கள அங்க வாரு உள்ள தண்ணி கேன் கொண்டு வந்து அடுக்கு அடுக்குன்னு அடிக்கிறக்காக.
ஏன்?
நாடாத்துக்கே இவ்வளவு தண்ணி கொண்டு வந்து அடிக்கிறக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த தண்ணியில தண்ணி பாட்டில் வீட்டுல வச்சிருப்பாங்க.
சரி, என்னது? சரி, நான் உனக்கு கேள்விப்பட்டேன் உண்மையா?
என்னடி நான் அருமையா பாடுவேன்டி.
நீ நல்லா பாடுவியாம்ல? நான் பாடுறேன், அதே மாதிரி பாடுறியா?
எங்க பாடு.
பாடவா? அழகான பழனி மலை ஆண்டவா.
உன் தினமும் போட்டுக்கிட்டு நோண்டவா.
சரி, இந்த பாட்டு உனக்கு வேணாம்.
வேற பாட்டு பக்தியா?
பக்தியா? ஆ பக்தியா?
ஆ பாரு, ஆ பாடு.
பக்தியா? ம் காவடி சிந்து
ம் நடுவுல பொந்து, நடுவுல பொந்து,
எதுல புந்து? ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா.
ரெண்டையுமே தொட்டா சங்கத்துல அவதாரம் விழுகுந்தாமா.
தெரியுதா? தெரியுதா? ஒழுக்கமா பேசுக.
ஏ, உனக்கு இந்த பாட்டு பிடிக்கல, நாறு பாட்டு பாடவா?
ஆமா பாட்டி.
மறிகொழுந்தே ஏ மல்லியப்பூவே, மறிகொழுந்தே ஏ மல்லியப்பூவே, மாமனுக்கு புடுக்கல்லையா.
ம் எந்த மாமனுக்கு?
ஏய் பிடிக்கு
ஏய் எந்த மாமனுக்கு? நான் ஏன் கேளு, எந்த மாமனுக்கு?
இருக்கிற எந்த மாமனுக்கு பிடிக்கும் நான் தான் பாத்துக்கிட்டு தெரியுது. நான் புலப்ப எனக்கு. அடியே இன்னொரு பாட்டு பாடா, புது பாட்டு.
பாடு பாடு.
கோடி எருவி கொட்டுதே அடி கொம்மால.
எங்க அம்மால பேசுனா இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
அம்மாவுக்கு அவ்வளவுதான் இருக்கு.
ஏய் வா கூப்பிடு.
சரி நம்ம அம்மா கூப்பிட்டுருவோமா? அம்மா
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 அம்மா அம்மா வள்ளியம்மா வாங்க.
வாங்க.
அடி அரைச்சு அரைச்சு கொளிச்சு கொளிச்சு அடி அரைச்சு அரைச்சு கொளிச்சு கொளிச்சு தடவ தடவ மணக்கு
மணக்கு சந்தனமே
உன்னை நினைச்சு நினைச்சு இழைச்சு இழைச்சு தவிச்சு தவிச்சு கிடக்கும் என் மனமே. இளமானே மல்லிகையே நல்ல முள்ளடி சக்கரையே அதி நேரம் வந்தா ஓரம் கட்டி நிக்கிறியே. வந்து பாய போடட்டுமா கொஞ்சம் பக்கத்தை பார்க்கட்டுமா சிறு பூவே உன்னை தோளில் வச்சு அடட்டுமா. அடி அரைச்சு அரைச்சு கொளிச்சு கொளிச்சு தடவ
தடவ மணக்கு சந்தனமே.
உன்னை நினைச்சு நினைச்சு இழைச்சு இழைச்சு தவிச்சு தவிச்சு கிடக்கும் என் மனமே. என்னோட காவடிச்சா என்னைக்கும் என் மனசு அவனுக்கு இருக்கு இந்த தாமர பூவு.
ஓஹோ
காதுகளில் பூச்சுத்துவா புது புது ரீல்களுவா கொள்ள நரி இவன் இந்த வானுக்கு தோது. நம்பி என்ன காதலிச்சா நல்லபடி வாழ வந்து ஊரை சுத்தி மேல கொட்டி உத்தலைக்கு பூவ வந்த என்ன விட்டு செங்குருவி உன்னிடத்தில் செங்கிடுமா காசு பணம் ஆடபணம் காதலுக்கு முக்கியமா விட மாட்டேன் கண்மணியே கண்ணில் வெண்ணெல பொன்மணியே இதை கொத்த எங்க காத்திருக்க செங்கனியே.
மணக்கு சந்தனமே.
என்னுடைய மார்பழகும் நீ நிறுத்தி தோளிலகும் எனக்கு கிளிக்கே நீ கொஞ்சம் யோசி.
ஓஹோ
என்னை வாங்கி தரே கைய கட்டி கூட வரே உன்னடிமை இவன் தான் இந்த காலைய நேசி. ராணியமானகிதா ராத்திரியில் காலமுக்கி தேடி விட நான் இருக்கு என்ன குறைச்சா காப்பி போட்டு நான் கொடுப்பேன். சேலைகளை எடுத்திருந்தா சோப்பு போட்டு நான் துவப்பேன். எங்க சேலமா வருமே மத்த தட்டுற மத்தளமே எல்லாம் நெஞ்சில் வந்து நெஞ்சு சுத்தும் மத்தளமே. அடி அரைச்சி அரைச்சு கொலுசு கொலுசு தடவ தடவ
அழகு சந்தனமே.
உன்னை நினைச்சு நினைச்சு இழைச்சு இழைச்சு தவிச்சு தவிச்சு கிடக்கும் எண்ணமே. அண்ணா, எதற்காக அழைத்தீர்கள்? என்ன விவரம், என்ன காரணம்?
அம்மா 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 வணக்கம்.
அப்பா, ஆனா இல்லடி அங்கிட்டு போவேன். ஏன்னா பயமா இருக்கு நீ பக்கத்துல வரும்போது. ஏன்னா சிறு செடியா இருக்கு. நேத்து பாண்டவர்கள் பாண்டா, இது என்ன எழுதுறீங்க? பாண்டா அனைத்து விசிறி.
வாண்டா
ஓ வாட்டர் கேனா. சேகர் பெரியசாமி அவர்கள் ஐம்பத்தி நாலு முப்பத்தி எட்டு. யாருக்கு யாருக்கு கொடுத்தீங்க? இந்த அம்மாவுக்கா? அப்பா இந்த உன் அழகுல மயங்கிட்டாங்கம்மா.
எனக்கு நம்பர் கொடுத்து என்கிட்ட நம்பர் கொடுத்து மஷின்ல கூட பிரயோஜனம் இல்லை. உனக்கிட்ட என்ன இருக்கு அதே தான் என்கிட்ட இருக்கு. இன்னும் சத்த நேரத்துல இருக்கிறத ஃபுல்லா கலட்டி உள்ள வச்சிருவேன்.
இந்த
வீணா ஆசைப்பட்டு ஏமாந்து போவாத.
சரி இருக்கட்டும், கதைக்கு போகணும். அப்பா கிட்ட போனியப்பா
அன்பளிப்பு வழங்கிய அன்பு மாமாக்கள் அனைவருக்கும் நன்றி என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு
பாரு. இவ்வளவு நேரம் நான் காட்டு கத்து கத்தி எவ்வளவு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அன்பளிப்பு யாருக்கு போகுது பத்தியா?
ஏன் தெரியுமா உங்களை
இதுல இருந்து என்ன தெரியுது? என் பக்கத்துல யாரு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும்.
அப்படிலாம் இல்ல, உங்களை விட நான் அழகா இருக்கேன்னு அர்த்தம்.
சரி இருக்கட்டும். ஆஹ் நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் நம்புவேன்.
ஏமா
இதை மட்டும் சொல்லாதம்மா, தாங்கிக்க முடியல.
அம்மா ஒரு சின்ன அம்மா ஒரு சின்ன விஷயம் அம்மா, இவளும் இவளும் பொம்பளை, நானும் பொம்பளை.
என்ன சரி இருக்கட்டும். ஆஹ் என்ன ஆஹ் அப்பாட்ட போனியா? நம்ப மாட்டேன், நம்ப மாட்டோம்.
இல்லம்மா கேளுங்கம்மா, இவளும் பொம்பளை நானும் பொம்பளை.
சரி, இது என்னடி சத்தம்?
எனக்கு இவ்வளவு அருமையா சத்தம் வருது, இவ்வளவு அருமையா சத்தம் வருது, அவ்வளவு ஒரு வாட்டி அமுக்க சொல்லுங்க,
அவ பின்னாடி நிக்கிறான்.
அதே அமுக்க சொல்லுங்க.
ஏய், என்னைக்குமே இயற்கையை விட செயற்கையை விட இயற்கைக்கு தாண்டி வலிமை அதிகம். அதை நீ தெரிஞ்சுக்க சரியா?
சரிங்கம்மா.
அவங்களுக்கு தெரியல எது இயற்கை எது செயற்கைன்னு தெரியல. இப்ப அவங்க மாய கண்ண கண்ணுல உட்கார்ந்து இருக்கிறாங்க, அதனால தெரியல.
ஏன்னா நேரம் நேரம் அப்படி ஆகிக்கிட்டு இருக்கு, அப்படித்தான் உட்காந்துருப்பாங்க.
ஆஹ் சரி இருக்கட்டும். அப்பா கிட்ட போனீங்களா? அப்பா என்ன சொல்லி அனுப்பினார்?
உங்க அப்பா பத்தி பேசாதீங்கம்மா, உங்க அப்பா வர வர சரியில்லை.
ஏன் எங்க அப்பா மாதிரி ஒரு நல்லவர் வல்லவர் போதுமானவர் இந்த உலகத்திலே கிடையாது.
அடையாம ஓயாம போய் அம்மா கூட படுத்துக்கிறாரு, ஓயாம போய் அம்மா கூட படுத்துக்கிறாரு, உங்க அம்மா கூட தான்.
என்னது? என்ன என்ன? யார் அம்மா கூட? எங்க அம்மா கூட தானே படுத்திருக்கிறாரு.
ஆனா உங்க அம்மா கிட்ட படுத்தா பரவாயில்ல, பக்கத்துல வெள்ளச்சாமி அம்மா கூட போய் படுத்துக்கிறாரு.
சரி. ஏய், இததான் இப்ப பாரு, நல்லவங்களை எல்லாம் இப்படி கெட்டவங்க மாதிரியே ஊர்ல ஒளிபரப்பு செய்யறது.
நான் உண்மையை தான் சொல்றேன்.
அப்படிலாம் இருக்கவே கூடாது.
ஏமா
உள்ளதை மட்டும் தான் பேசணும், நல்லதை பேசணும், நல்லதையே பேசணும். சரி இருக்கட்டும்.
சரிங்கம்மா, காட்டு போய் காவல் பார்க்க சொன்னாரு.
ஆஹ் சரி, காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னாங்களா?
ஆமாம்மா.
காட்டுக்கு காவலுக்கு போனா நல்லா இருக்குமா? முதல்ல காதல் செய்வோம், அப்புறமா காட்டுக்கு போவோம்.
நல்லா இருக்காது. அப்படியா? அப்படியா?
நீ எத்தனை காதல் பண்ணிருக்க?
நான் பல காதல் பண்ணிருக்கேன்,
கணக்கு வழக்கே இல்ல. சரி இருக்கட்டும். என்னுடைய காதல் என்னுடைய காதல் எப்படி அப்படின்னா, பச்சரிசி மாவிடிச்சு
அதெல்லாம் வேற ஆளு. மாவிடுச்சு மாவிடுச்சு
சர்க்கரைகள் பாகு வச்சு
பாபு வச்சு பாபு வச்சு
சுக்கிடுச்சு மிளகிடுச்சு
மிளகிடுச்சு
பக்குவமா கலந்து வச்சு
கலங்கு வச்சு கலங்கு வச்சு
அம்மனுக்கு விளக்கு
எடுத்து வச்சு எடுத்து வச்சு
அம்மனவ எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும் தாய். மதுரை மணி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம். மதுரை மணி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம். வானோட பார்வை மீனோட சேவை
மானோட பார்வை மீனோட தேரோ இன்ன தொட்டு பேசும்.
மாறாது என்னுடைய இது மறையாது என்னுடைய நேசம். மதுரை மணி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம். பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பொட்டு பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு.
ஆஹா
பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பொட்டு பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி புட்ட கொஞ்சம் கொஞ்சம் தட்டி புட்ட
போட்டு புட்டு வெட்டு மீனு கண்ண வச்சு என்ன கட்டி போட்டு புட்டு
என்ன கட்டி கட்டுனது உனக்கு மட்டும் தானா, இந்த சொந்தம் கூட திட்டினது ஏனா? எப்போதோ விட்ட சுடுமாமா இப்ப என் உசுர கட்டுரையா நானா? அட இப்போது பாட்டு வரும் பாட்டு ஒண்ணு அவசரம்.
மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மெட்டுனா மெட்டு தட்டி இட்டு தட்டி பாடிக்கிட்டு சட்டுனா ராகம் என்னும் மாலை ஒண்ணு கட்டிக்கிட்டு சுத்துனா சுத்தி அத எங்களுக்கு போட்டு புட்ட ஒன்ன மட்டும் விட்டு புட்ட தாலி கிட்ட மறந்து புட்ட
நீதானே என்னுடைய ஆனோ
நெஞ்செல்லாம் உன்னுடைய தானோ
ஏழு ஜென்ம உன்ன பாடோ.
என்னோட பாட்டு தானே பாடும் என் மனசேனோ இறங்குதையே இறங்குது பறக்குதையே.
மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மதுரை மணி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
மானோட பார்வை சேரும்,
மானோட பார்வை மீனோட சேரும்,
மாறாம என்ன தொட்டு பேசும்,
இது மறையாது என்னுடைய பாசம். மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னோட.
ராசாத்தி உன்னோட நேசம்.
அருமை அருமை அருமை. நன்றி நன்றி நன்றி.
ஆமா.
ஏன் அப்படின்னா பாட இப்ப பாட்டு வராதவங்களை கூட நல்லா பாட வைக்கிற திறமை யாருக்கு தெரியுமா இருக்கு?
ஏன் பக்கமேல தான் இருக்கு.
பக்கமேல கலைஞர்கள்ட்ட தான் இருக்கு. நல்ல அருமையான பக்கமேளம்.
ஆமாம்மா ஆமா
நல்ல நன்றி நன்றி நன்றி. சரி, காட்டுக்கு காவலுக்கு போவோமாமா?
ஆமா. காட்டை பார்த்தோன்னு எனக்கு ஒரே ஆசை, நம்மெல்லாம் சேராம சேர்ந்திருக்கோம்.
என்ன ஆசை? ஆசை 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 யாருக்குதான் இல்லாம இருக்கு?
ஆமா, நம்ம எல்லாம் சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
சரி சீக்கிரம் சொல்லுடி, உனக்கு என்னடி ஆசை? சரி.
நம்மளாம் ஒரு விளையாட்டு விளையாடுவோமா?
ஐயோ வேணாமா, நான் விளையாட்டெல்லாம் விளையாட மாட்டேன்.
ஆமா, எனக்கு ஆசையா இருக்குமா. அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுவோமா?
அது நீ இவளோட விளையாடு.
இல்லம்மா, இப்ப நீங்க வந்து அப்பா, நான் அம்மா, இது நம்மளோட புள்ள.
சரி. ஏய் சீ, கேக்குறதுக்கே நல்லா இல்ல. இப்ப யாருனால எதை செய்ய முடியுமோ அவங்க அதை மட்டும் தான் செய்யணும்.
நல்லா கேளு, நல்லா கேளுங்கம்மா.
அதனால நீ விளையாடு, எனக்கெல்லாம் விளையாட தெரியாது. அதனால காட்டுக்கு காவலுக்கு போன நேரம் ஆயிடுச்சு.
அம்மா நல்லா
அதனால நேர காலத்தை கருதி
சரிங்கம்மா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
Stop. S P O P.
ஏய், நீ என்ன எல்லாத்தையும் தடுத்து தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிற?
அம்மா
நல்ல விஷயம் எதையுமே செய்ய விட மாட்டியா?
வந்திருந்து நல்லா பேசுனீங்க, நல்லா பாடுறீங்க.
சரி.
நாங்க வாங்குற சம்பளத்துக்கு நல்லா நாங்க ஆடிட்டோம்.
ஓ ஆடா எங்க அப்பா எங்க கொடுக்குறாங்க?
நீங்க வாங்குற எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஆமா ஆடுங்க.
எங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க. இங்க பாரு, உங்களை எல்லாம் ஆட்டத்துக்குனே கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆமா அப்ப இப்ப பாருங்க, இப்ப பாருங்க வள்ளியம்மா ஆடுங்களெல்லாம் கை தட்டுங்க பாப்போம்.
என்னைய ஆட்டத்துக்குன்னு கூட்டிட்டு வரல, என்னைய பேச்சுக்குனே கூட்டிட்டு வந்திருக்காங்க. பாட்டுக்கு நாரதரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அன்பளிப்பு யாருக்கு கொடுத்தாங்க? வெறும் கைதட்டை மட்டும் எனக்கு கொடுங்க, அன்பளிப்பெல்லாம் தூக்கி இவளுக்கு கொடுங்க.
நீங்க ஆடுற ஆட்டுக்கு அன்பளிப்பு.
எப்பயுமே பொய்ய கண்டு ஏமாறாதீங்க, உண்மையை மட்டுமே பாருங்க.
அம்மா
ஐயா என்னடி உன் பிரச்சனை?
சேர்ந்து ஆடுங்க
சரி, ஆடியே ஆகணுமா?
கண்டிப்பாக.
ஒரு நாட்டுக்கு தலைவி நானு, நீங்களே நினைச்சு பாருங்க. ஒரு நாட்டுக்கு தலைவி நான் ஆடுனா நாட்டு மக்களுடைய நிலையெல்லாம் என்ன ஆகுது? ஏற்கனவே என் நாட்டு மக்கள்லாம் ஆடிக்கிட்டு தாண்டி இருக்காங்க எல்லாரும்.
எப்படின்னா என்ன ஆட்டமா அது?
எல்லா ஆட்டமும் தான்,
அது வந்து கடை இருந்தா தான் அந்த ஆட்டம். இப்ப கடை மூடி இருப்பாங்க.
பித்தலாட்டம், எல்லா ஆட்டமும்.
ஆமா
சரி இருக்கட்டும். ஆளுலம் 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 ஆளுலம். மதுரை அழகரோ அத்திவாகில கையில் எடுத்து கையில் கொடுத்து கொள்ளு மதுரை அந்த புருஷனோ அவனுக்கு அதுக்குதான்.
சின்ன சின்ன சிடுங்களா சிறகடி தூவத்தீரலா. வண்ண வண்ண பறவைகளா வட்ட வட்டம்
ஸ்டாப். அம்மா, ஒரு சின்ன விண்ணப்பம். இந்த பாவடை எறிஞ்சு ஆட முடியல, அவுத்து போட்டுறவா? போடு.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற விழியே உன்னை எந்த கரவானது தாயி இவ அந்த கலை ராயி.
உன்னை என்ன காப்பாத்தது தாயே, அந்த காய் யாராயே.
போதும், விட்டா விடிய விடிய கூட வாசிப்பீங்க போல இருக்கு, விடிய விடிய கூட ஆட சொல்லுவீங்க போல இருக்கு. பரவாயில்ல, நன்றி நன்றி நன்றி. என்ன இருந்தாலும் காட்டுக்கு காவலுக்கு போகணும், காட்டுக்கு காவலுக்கு போயாச்சு.
கண்டிப்பாக
என்னதான் பறவைகளை விரட்டினாலும் பறவைகள் எதுவுமே போகவே மாட்டேது. என்ன காரணம்னே தெரியலையே. என்ன காரணமா இருக்கும்?
யாரு குறை இருந்தாலும் யாரு குறை இருந்தாலும் யாரு கடன் இருந்தாலும் மாறி கடன் இருக்கக்கூடாது.
கந்தன் குறை இருக்கக்கூடாதா? ஆஹ் கந்தன் கடன் இருக்கக்கூடாதா? மாரியா, அது எந்த மாதிரி நீ கடன் நிறைய இடத்துல வாங்குவ போல இருக்கே.
அந்த மாதிரி
சரி இருக்கட்டும். அதனால ஆனாலும் சோ இந்த இடத்திற்கு தவமணிகள் ரிஷிகள் யாராவது வந்தாங்க அப்படின்னா நீங்களும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னையும் அழைத்து ஆசை பரிச்சை விட்டு புரிகிறதா?
அப்படி யாராவது வந்தா ஆமா.
ஆலோலம் சோ.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள்.